Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தட்டை முறுக்கும் சீடையும் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் உப்பு சீடை, இனிப்பு சீடை ரெண்டையும் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். தட்டை முறுக்கும் சீடையும் செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த உளுந்தை ஒரு பேனில் சேர்த்தி நல்லா செவந்து வறுப்பட்டமான வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நமக்கு தட்டை முறுக்கு செய்யறதுக்காகட்டும் சீடை வகைகள் செய்யறதுக்காகட்டும் உளுந்து நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அரிசி மாவு மட்டும் சேர்த்து டக்குன்னு 10 நிமிஷத்தில் அந்த சீடையும் தட்டை முறுக்கும் செஞ்சிடலாங்க. இப்போ நான் உளுந்து வறுத்துட்ருக்கேன். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் முடுக்கும். ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா செவந்து வறுப்பட்டமான வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், உளுந்து வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்துட்டேன். லைட்டாக செவந்து வந்திருக்கு. இன்னொரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்துட்டுங்க. உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டமான வருது. இப்போ நம்ம இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்மளால் சாஃப்டாக பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துகிட்டு இது ஒரு சல்லடையில் சேர்த்தி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம சல்லடையில் சேர்க்காம அப்படியே தட்டையோ சீடையோ செஞ்சோம்னா தட்டையும் சீடையும் பொரியும் போது வெடிக்கும். அதனால சல்லடையில் சேர்த்து சலிச்சு எடுத்துக்கோங்க. மேலே இருக்க அந்த கொஞ்சம் உளுந்து பொடியும் திரும்பி மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தட்டை முறுக்கு செய்யறக்கும் சீடை செய்யறக்கும் உளுந்து பொடி ரெடிங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவை ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டமான வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது கரெக்டான பக்குவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அந்த அரிசி மாவை எடுத்து இந்த மாதிரி நம்ம கோடு போட வரும்போது அங்கங்கே திட்டு திட்டாக விழுகாமல் ஈஸியாக ஃப்ளோவாக கோடு போட வரணும். அது நமக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும் மாவு வறுபட்டுருச்சுன்னு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கீங்க. இது ரெண்டையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அகலமான பாத்திரத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி பொடியை சூடு ஆறுனதுக்கப்புறமா அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்து பொடி சேர்த்துருக்கீங்க. அது கூடயே நம்ம கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுருந்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்துருக்கேன். காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கீங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அது முழுசாக பொட்டுக்கடலை சேர்க்கும்போது தட்டையில் அங்கங்கே பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பொட்டுக்கடலை வேண்டாம் அப்படின்னா கடலை பருப்பு ஊற வச்சும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம்னா போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அடுத்ததான் இது கூட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கீங்க. கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்டட் பட்டர் சேர்க்குறேங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல பட்டர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம தட்டை பொரிக்கிறதுக்காக எண்ணெய் வைப்போம் இல்லைங்களா, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்து இந்த மாவில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா மாவு நல்லா இந்த மாதிரி நாம்பி பிடிக்கும் போது பிடிக்கிறதுக்கு வரணும், அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு ரொம்ப இலக்கமாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நடுத்தரமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நடுத்தரமாக கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம தட்டையை தட்டி எடுக்கிறதுக்குள்ளே மாவு காஞ்சிரும். அதனால் சப்பாத்தி மாவுக்கு பண்ணுற மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடாகிற டைமில் நம்ம தட்டையை தட்டி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பட்டர் ஷீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் ஷீட்டுக்கு பதிலாக ஆயில் கவரும் எடுத்துக்கலாங்க. இல்லை வாழை இலை இருந்தால் நீங்கள் அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவுனதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. அதை பட்டர் ஷீட்டில் வச்சுட்டு அந்த பட்டர் ஷீட்டை ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளுங்க பார்த்தீங்கன்னா கையிலே அப்படியே தட்டையை தட்டி போட்டுருவாங்க. இப்போ நம்ம பிகினர்ஸ் இப்போ தான் செய்ய போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு மேலே இந்த மாதிரி அடியில் தட்டையான ஒரு பாத்திரம் வச்சு அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான தட்டை அதே ஷேப்பில் கிடைக்குங்க. சைடில் கொஞ்சம் தடுமனாக இருந்தால் இந்த மாதிரி தட்டி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தட்டை ரெடி. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். திக்னஸ் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக தட்டிடாதீங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம தட்டி வச்சிருந்த தட்டை எல்லாத்தையும் இதில் ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. உளுந்து மாவு மட்டும் நீங்கள் பொடி பண்ணி வச்சிங்கன்னா போதுங்க. அரிசி மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா டக்குன்னு 10 நிமிஷத்தில் சுட சுட தட்டை செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தட்டை முறுக்கு ரெடி. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டையாக தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தட்டை ரெடி. அடுத்தது சீடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் உப்பு சீடை செய்யலாம். சீடை செய்யறதுக்காக அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கீங்க. அது ஒரு பேனில் சேர்த்தி ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. முதல்ல தட்டைக்கு சொன்ன அதே பக்குவம் தாங்க. மாவு நல்லா வறுப்பட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து கோடு போடும்போது ஈஸியாக கோடு போட வரணும். அந்த பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா வறுபட்டிருக்கு. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பொடி சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்த அரை கப் அரிசி மாவுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்து பொடி சேர்த்துருக்கேன். தட்டை முறுக்கு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்து பொடி சேர்த்துருந்தேன். ஏன்னா அப்போ நான் வந்து வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் பொடிச்சு சேர்த்திருந்தேன். அதனால் வந்து உளுந்து பொடி கம்மியாக தான் சேர்த்துனேன். ஆனால் சீடைக்கு நம்ம வெறும் உளுந்து பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் அரை கப் அரிசி மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேங்க. தேவையே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. முன்னாடி சொன்ன அதே பக்குவத்தில் நாம்பி பிடிக்கும்போது உங்களுக்கு நல்லா நாம்பி பிடிக்க வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். அந்த அளவுக்கு மாவை கலந்து எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் நான் காமிக்கிற மாதிரி நல்லா நடுத்தரமாக கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சீடைக்கு உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ எல்லா மாவும் உருண்டைகளாக கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் பிடிச்சி எடுத்திருக்கேன். மாவை பார்த்தீங்க இந்த மாதிரி மேலாப்படி அழுத்தாமல் உருண்டை பிடிக்கணுங்க. நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சோம்னா நம்ம சீடை பொரியும் போது வெடிப்பு விட்டுரும். அதனால் மேலாப்படி அப்படி சாஃப்டாக உருண்டை பிடிச்சி எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருந்த உருண்டைகளெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பிடிச்சி வச்சுருந்த சீடைகளை அதில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு ஒரே ஒரு சீடையை போட்டு நான் பொரிச்சு எடுத்து பார்த்துக்கிறேங்க. இப்போ இது நமக்கு நல்லா சூப்பராக பொரிஞ்சு வருது. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும், அதாவது நம்ம பிடிச்சி வச்சுருந்த சீடை எல்லாத்தையும் இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சீடை பொரிக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கோங்க. போட்டோன்னே கிளறாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து கிளறி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பெல்லாம் சுத்தமாக அடங்கினதுக்கப்புறம் எடுத்துடலாம். துளி கூட வெடிப்பு இல்லாமல் சூப்பராக உப்பு சீடை ரெடியாக இருக்குங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான உப்பு சீடை ரெடி. அடுத்ததாக இனிப்பு சீடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. கம்பி பதமோ பக்குவமோ எதுவுமே தேவையில்லைங்க. வெல்லத்தை சும்மா கரைச்சி மட்டும் எடுத்தோம்னா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து அது ஒரு பேனில் சேர்த்து நம்ம உப்பு சீடைக்கும் தட்டைக்கும் செஞ்ச மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி பக்குவம்னு பார்த்தீங்கன்னா எடுத்து கோடு போடும்போது நல்லா ஈஸியாக நமக்கு கோடு போட வரணும். அந்த பக்குவத்துக்கு மாவு வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பொடி சேர்த்துருக்கேங்க. அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்ததுக்கப்புறமா கருப்பு எள்ளு ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல எள்ளுக்கு பதிலாக, கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு இல்லை ஓமம் அதுவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்துகிட்டு பக்குவம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாம்பி பிடிக்கும் போது நல்லா பிடிக்க வரணும். அடுத்ததாக இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாங்க. ஒரே டைமில் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. பத்தாத பட்சத்தில் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் சேர்த்து வச்சுருந்த வெள்ளைப்பாகு உங்களுக்கு பத்தில் மாவு ரொம்பவும் கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் காமிச்சிருக்க மாதிரி ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் நடுப்பதமாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. முன்னாடி மாதிரியே கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் சீடைகளை பிடிச்சி எடுக்கணும். இந்த மாதிரி பிடிச்சி எடுத்த சீடைகள் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் சேர்த்து வச்சுருக்கேன்.
அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் வச்சுருக்கீங்க. எண்ணெய் மிதமான சூடானதுக்கப்புறமா இந்த சீடைகளை ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் எண்ணெயில் போட்டோன்னே டக்குன்னு செவந்து பொரிஞ்சு வந்துடும். நம்ம வெந்துருச்சுன்னு எடுத்திருந்தோம்னா உள்ளே வேகாது. அதே மாதிரி வேகலைன்னு விட்டோம்னா சீக்கிரமாக கரிஞ்சும் வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த இனிப்பு சீடை செய்கிறப்ப மட்டும் ஃப்ளேம் வந்து கரெக்டான பக்குவத்தில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இனிப்பு சீடை பர்ஃபெக்டாக வருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இனிப்பு சீடை ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு இனிப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, தட்டையும் சீடையும் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். Thank you.